அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும் அப்படிங்கிற இந்த பகுதியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது, பிஜேபி ஆளுகிற உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சமீப தினங்களுக்கு முன்பாக ஒரு சட்டத்தை அந்த மாநிலத்தில் நிறைவேற்றியிருக்கிறார். அதாவது லவ் ஜிஹாத் அப்படின்னு சொல்லி திருமணத்திற்காக வேண்டி கட்டாய மதமாற்றம் செய்கிறத தடுக்கிறோம், அதுக்கு பேர் லவ் ஜிஹாத் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லி அந்த திருமண சட்டத்தை அவர் நிறைவேற்றினதாக அவர் சொல்கிறார். ஆனால் அந்த சட்டத்தை நம்ம பார்த்தா மதமாற்ற தடை சட்டம் தான் உத்தரப்பிரதேசத்தில் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. சத்தம் இல்லாமல் அந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. அதில் வந்து ஒருத்தர் மதம் மாறுவதற்கு பல்வேறு கண்டிஷன்கள் போட்டு அவர் வந்து கட்டாயப்படுத்தி மதம் மாட்டினாங்கிற மாதிரி ஒருத்தவங்களை அவங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கான கிரவுண்டுகளையெல்லாம் அதில் உருவாக்கி சத்தம் போடாமல் இந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. அதில் ஒரு சின்ன பார்ட்டு தான் கட்டாயமாக திருமணத்திற்காக மதம் மாறுவதை தடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன பார்ட்டை அதில் இணைச்சிருக்கிறாங்க. இதுக்கு லவ் ஜிஹாத் அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. இஸ்லாத்தில் வந்து லவ் பண்ணி ஒரு ஒருத்தவங்களை வந்து இஸ்லாத்தில் இணைக்க வேண்டிய அவசியம் முஸ்லீம்களுக்கு கிடையவே கிடையாது. அது இஸ்லாத்துக்கு தேவையே இல்லை. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லுது, ஒருத்தர் இஸ்லாமிய கொள்கையில் இருக்கிறதுக்கு விரும்பினார்னா அவர் என்ன செய்யலாம், அந்த கொள்கையில் இருக்கலாம். இந்த மார்க்கத்தை விட்டு ஒருத்தர் வெளியேறணும்னு நினைக்கிறாரா, அவர் விரும்பினார்னா இந்த மார்க்கத்தை விட்டு வெளியில் போயிடலாம், யாருக்கும் எந்த நிர்பந்தமும் இல்லை இந்த மார்க்கத்தில் அப்படின்னு தெளி திருமறை quran இல் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்கிறதா இருந்தால் ஒருத்தரை இஸ்லாத்துக்கு வந்து கட்டாயப்படுத்தி இந்த மார்க்கத்தை பின்பற்ற வைக்க முடியுமான்னா முடியவே முடியாது. ஏன்னா இஸ்லாத்தை ஒருத்தர் ஏற்றுக்கிட்டாருன்னா பல்வேறு கடமைகள் அவருக்கு இருக்குது. தொழுகணும், நோன்பு வைக்கணும், நபிகள் நாயகம் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணணும். அப்படிங்கும் பொழுது கட்டாயப்படுத்தியெல்லாம் இதை ஒருத்தர் வந்து செய்ய வைக்க முடியாது. அப்போ இஸ்லாத்தில் மதம் மாறுவதற்கு யாரையுமே கட்டாயப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் பிஜேபியுடைய உத்தரப்பிரதேச அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, லவ் பண்ணி இவங்க அதை ஜிகாதிசமாக இவங்க மதம் மாற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி முதல்ல ஒரு கிரவுண்டு இருக்குதான்னு நீங்கள் பார்க்கணும். இந்த காதல் திருமணம் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மதம் பார்க்குறாங்களா, இன்னும் சொல்கிறதா இருந்தால் ஜாதி பார்க்குறாங்களா? யாருமே மதம் பார்க்கறது கிடையாது, ஜாதி பார்க்கறது கிடையாது. ஒரு சிகப்பாக இருக்கிற ஒருத்தர் ஒரு கருப்பாக இருக்கிற பொண்ணை காதலிக்கிறாரு, குட்டையாக இருக்கிற ஒருத்தர் நெட்டையாக இருக்கிற பொண்ணை காதலிக்கிறார். அவருக்கு ஏதோ அந்த பொண்ணை விரும்புகிறாருன்னு சொல்லி தான் இப்படி அவங்க காதல் செய்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க மதமோ ஜாதியோ பார்க்காத இப்படி வந்து இவங்க விரும்பும் பொழுது இதில் இந்த பிஜேபி வகராக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதில் வந்து மத அடையாளத்தை புகுத்துறாங்க. அது லவ் ஜிஹாத் அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பு கருத்தை வந்து மக்கள்கிட்ட பதிய வைப்பதற்காக வேண்டி இவங்க ஏற்படுத்துகிறாங்க. எப்பயுமே இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா ரெண்டு விதமான ஒரு விஷயத்துக்கு பெயர் வைப்பாங்க.
இந்த இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தில் கடுகளவும் பங்கெடுக்காத அமைப்புகள் தான் சங் பரிவார அமைப்புகள். ஆனால் அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, மற்றவங்களை தேச துரோகி அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை யாரெல்லாம் விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்தாங்களோ அவங்களுடைய வாரிசுகள் எல்லாரையுமே தேச துரோகிங்கிறாங்க. விடுதலை போராட்டத்தில் பங்கெடுக்காத அவங்க யாரா? அதாவது தேசபக்தர்கள். எப்பயுமே வித்தியாசமான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ மற்றவங்க வந்து ஒருத்தரை அவங்களுடைய மதத்திற்கு அழைச்சாங்க அப்படின்னு சொன்னால் மத மாற்றம் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. இதே பார்த்தீங்கன்னா இந்த சங்பரிவார கும்பல் வந்து ஒருத்தவங்களை வேற ஒரு மதத்திலிருந்து அவங்க மதம் மாற்றினாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து தாய் மதம் திரும்புவது அவங்க வைக்கிற வார்த்தைக்கு பேர். மற்றவங்க மாற்றினாங்கன்னா மதம் மாற்றம், இவங்க வந்து சங்பரிவார அமைப்பு வந்து வேற ஒரு மதத்தில் உள்ளவங்களை வந்து மதம் மாற்றினாங்கன்னா தாய் மதம் திரும்புறது அப்படின்னு சொல்கிறாங்க. தாய் மதங்கிறது முதல்ல வந்து இங்கே இருக்குதா? இங்கே முதல்ல இந்தியாவில் ஆரியர்களுடைய வருகைக்கு பிறகுதான் சமஸ்கிருத மந்திரமே இங்கே வருது. அதுக்கு முன்னாடியில் அந்த சமஸ்கிருத மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா? கிடையாது. அப்போ இதுதான் சங்பரிவாருடைய சூழ்ச்சிகள். அப்போ இந்த லவ் ஜிஹாத் அப்படின்னு சொல்லி இந்த திருமண கட்டாய மதமாற்ற திருமண சட்டத்தை இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் என்னென்ன மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா, சட்டத்திற்கு புறம்பான பல்வேறு விதமான நடவடிக்கைகள் இருக்குது. ஒருத்தன் தன்னுடைய விரும்பிய மதத்தை அவன் ஏற்றுக்கொள்வதற்கு முழு சுதந்திரத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கு. இந்த உரிமையை தட்டி பறிக்கக்கூடிய வகையில தான் இந்த சட்டத்தை அவங்க நிறைவேற்றியிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த சட்டத்தின் மூலமாக ஒருத்தர் லவ் பண்ணி, முதல்ல இந்த லவ் ஜிகாத்தை தடுக்கிறோங்கிற மாதிரி அவங்க ஒரு சட்டம் போடுறாங்க இல்லையா, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்க வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா திருமணம் பண்ணுறாங்க, விரும்பின ரெண்டு பேர் விரும்பி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, வெவ்வேறு மதத்தை சார்ந்தவங்க. இப்போ இப்படி இவங்க வந்து திருமணம் பண்ணும்பொழுது மதம் மாறிட்டாங்கன்னு வச்சிங்களேன். அப்போ அதை வந்து சம்மந்தப்பட்ட ஒரு பெண் தரப்பு குடும்பத்தாருக்கு வந்து அது பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, உடனே காவல் நிலையத்தில் போய் அவங்க புகார் கொடுக்கலாம். இது மாதிரி எங்களுடைய மகளை கட்டாயப்படுத்தி திருமணம் பண்ணிட்டாங்க, மதம் மாற்றி திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த புகாரை காவல்துறையில் கொண்டு வந்து விசாரிக்க மாட்டாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் உடனே அதை வழக்காக்கிடுவாங்க. வழக்காக்கி என்ன செஞ்சிருவாங்கன்னா கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லி அவங்கள தள்ளி விட்டுருவாங்க. அப்போ அந்த பெண்ணே வந்து காவல் நிலையத்தில் என்னை யாரும் கட்டாயப்படுத்தலைன்னு சொன்னால் கூட அதை எங்கே போய் அவங்க நிறுவணும் அப்படின்னா கோர்ட்டில் தான் போய் நிறுவணும். அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு தான் விரும்பிய ஒரு மதத்தை தன்னுடைய விருப்பத்திற்கு மதம் மாறுவதற்கு கூட தடுக்கிறாங்க. கட்டாயங்கிற வார்த்தையை சும்மா லேபிளாக போட்டுக்கிட்டு விரும்பி ஒருத்தவங்க மாறினா கூட என்ன செய்ய முடியாது, அதை கூட இந்த சட்டத்தின் அடிப்படையில் தடுக்க முடியும், அவங்களுடைய உரிமையை பறிக்க முடியும்னு இந்த சட்டத்தை அவங்க ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ அந்த பெண் வீட்டார் புகார் கொடுத்தாங்கன்னா ஏற்றுக்கிட்டு அதில் என்ன பண்ணுவாங்கன்னா கிட்டத்தட்ட பத்து ஆண்டுக்கு அவங்கள வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து தண்டனை பெற்றுத்தர முடி கொடுக்க முடியக்கூடிய வகையில் இந்த சட்டத்தை இயற்றியிருக்கிறாங்க.
இதில் இன்னொரு ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு அப்படின்னா, கட்டாயப்படுத்தி மதம் மாற்றிட்டாங்க, என்னுடைய மகளையும் மகனையும் மதம் மாற்றிட்டாங்கன்னு சொல்லி ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு அப்படின்னா, யார் வந்து அதை நிரூபிக்கணும்? இப்போ ஒருத்தர் திருடிட்டார், இல்லை ஒருத்தர் கொலை பண்ணிட்டார் அப்படின்னா அரசாங்கத்தில் வந்து அவங்க மேலே வழக்கு போடுவாங்க, காவல்துறையில், கோர்ட்டுக்கு அந்த வழக்கு போகும். ஒருத்தர் தான் குற்றவாளி அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை காவல்துறையும் என்ன செய்யும், இவர் கொலை பண்ணினாருன்னு சொல்லி அந்த கா காவல்துறையும் எவிடன்ஸ் வைக்கும். தான் குற்றவாளி இல்லைங்கிறதுக்கும் என்ன செய்வார் அவர், தனக்கும் ஒரு எவிடன்ஸ் அவர் வச்சு வழக்கிலிருந்து ஒரு விடு விடுதலை வாங்குவார். அல்லது எதிர்த்தரப்பு வைக்கக்கூடிய காவல்துறையில் வைக்கக்கூடிய ஆதாரம் தவறுன்னு சொல்லி அதை ஒரு விளக்கம் கொடுத்து அவர் விடுதலை வாங்குவார். ஆனால் இங்கே என்ன இந்த சட்டத்தில் சொல்லப்படுதுன்னா, ஒருத்தர் கட்டாயப்படுத்தி மதம் மாற்றிட்டாருன்னு சொல்லி ஒருத்தர் புகார் கொடுத்துட்டார் அப்படின்னா அதை நிரூபிக்க வேண்டிய முழு பொறுப்பும் யாரை சார்ந்ததாக இருக்குன்னா புகார் கொடுத்தவரை சார்ந்தது கிடையாது. ஏன்னா இப்படியெல்லாம் கட்டாயப்படுத்தினா ஆதாரத்தை காட்டணும்ல, அது அவருடைய பொறுப்பே கிடையாது. முழுக்க முழுக்க தான் குற்றவாளி இல்லை என்பதை நிரூபிக்க வேண்டிய முழு பொறுப்பும் முழு சுமையும் யாரை சார்ந்திருக்குன்னா குற்றம் சுமத்தப்பட்டவரை சார்ந்திருக்கு. அப்போ என்ன செய்யலாம், யாரு மேலே வேணாலும் ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். என்னை வந்து ஒரு கட்டாயப்படுத்தினாரு, ஆசை வார்த்தை சொன்னார், என்னை வந்து மதம் மாறிக்கன்னு சொல்லி என்கிட்ட வந்து பேசினார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பெட்டிஷன் கொடுத்தாரு, முடிஞ்சு போச்சு. இவர் பாட்டு கொடுத்துட்டு போயிட்டு இருப்பாரு. தனக்கு வந்து நான் அப்படி சொல்லவே இல்லைங்கிறத ஒருத்தர் இன்னொருத்தர் நிரூபிக்கணும் உட்காந்துக்கிட்டு. அப்போ அது எவ்வளோ பெரிய கஷ்டம், ஒரு மனித உரிமை மீறல் இல்லையா அது? அப்பாண்டமாக ஒரு அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விதியை தனி மனிதனுடைய உரிமை மீறல் விஷயம் இல்லையா அது? அப்படி ஒரு சட்டத்தை இவர்கள் ஏற்றுறாங்க. அப்போ இது வந்து பொடா மாதிரியான ஊப்பா மாதிரியான சட்டங்கள் இருக்குதா இல்லையா? அந்த சட்டங்கள்ல தான் என்ன பண்ண முடியும்னா, ஒருத்தர் வழக்கு போட்டாங்கன்னா அரசாங்கத்தில் தான் குற்றவாளி இல்லைங்கிற அவரே நிரூபிச்சுட்டு தான் பொடாலையும் ஊப்பா சட்டத்திலையும் வெளியில் வரணும். அந்த மாதிரி இந்த மதமாற்ற தடை சட்டத்தை உத்தரப்பிரதேச அரசாங்கம் நிறைவேற்றி கட்டாயப்படுத்தினாங்கன்னு ஒருத்தர் வந்து புகார் கொடுத்தாங்கன்னா ஊப்பா மாதிரியான பொடா மாதிரியான கொடுமையான முறையில் அவரே தன்னை நிரூபித்து குற்றவாளிகளை நிரூபிச்சுட்டு வெளியில் வரணும்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய கொடும் சட்டம்னு நம்ம பார்த்துக்கணும். இதுக்கு பேர் என்ன வைக்கிறாங்கன்னா சட்டவிரோத மதமாற்ற தடுப்பு சட்டம். இதுதான் உண்மையான பேர், சட்டவிரோத மதமாற்ற தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து மதம் மாத்துறதுக்கு ஆசை வார்த்தை கூட கூற கூறக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது எல்லாத்துலேயும் உள்ளது. ஆனால் இதை யார் வந்து மதம் மாற்றணும்னு ஒரு கிரவுண்டு வைக்கிறாங்க, அந்த மதத்தில் இருக்கிற மௌலவிகள், அதே மாதிரி முல்லாக்கள், பாதிரிமார்கள் தான் வந்து மதமாற்றம் பண்ணணும், அவங்க தான் மதம் மாற்றத்துக்கு தகுதியான ஆட்கள்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றாருன்னா ஒரு மௌலவிகள்லாம் தேடி போக வேண்டியதில்லை. அவர் லாயிலாக இல்லல்லா முகமது ரசூலுல்லா, வணக்கத்திற்குரியவன் படைத்த இறைவனை தவிர வேற யாருமே கிடையாது, முகமது நபி அவங்க இறைவனுடைய தூதராக இருக்கிறாங்க, இறைவனுடைய அடிமையாக இருக்கிறாங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா முஸ்லீம் ஆயிடுவார். அவர் முகமது நபி சொன்ன போதனைகளை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாருன்னு முழு முஸ்லீமாக மாறிக்குவார். ஆனால் இப்போ இது வந்து இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீ இப்படி சொன்னாலும் அதை வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நீ வந்து மௌலவிட்ட போய் நீங்கள் வந்து அதை மதமாக அவர் தான் அவர் வழியாக தான் நீ மதம் மாற்றணும்னு சொல்லி அந்த கிரவுண்டை சுருக்குது. நான் வந்து இப்போ நான் வந்து ஒரு மதத்துக்கு மாறுறேன், விரும்பி வர்றேன், அல்லது ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றாரு அப்படின்னா அவர் என்ன செய்யணும்? மௌலவிகளை தான் தேடி வரணும், முல்லாக்களை தான் தேடி வரணும். ஏன்னா அந்த சட்டத்தில் அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க, இவங்க தான் மதம் மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனி மனிதனுடைய உரிமையை அந்த கிரவுண்டை இது என்ன செய்யுதுன்னா சுருக்குது. அப்போ இது ஒரு தனி மனிதனுடைய உரிமை மீறல் பிரச்சனையாக இந்த சட்டம் வருது. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் மதம் மாறுறாரு அப்படின்னா அவர் என்ன செய்யணுமா, அறுபது நாளைக்கு முன்னாடியே ஒரு ஃபார்ம் எழுதி, பெட்டிஷன் எழுதி அதை வந்து மாவட்ட நீதிபதிகிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். டிக்ளரேஷன் ஃபார்ம் அதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அவர்கிட்ட கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுக்கணும். நான் வந்து என்னென்ன காரணம், இந்தந்த மாதிரி நான் வந்து மதம் மாறுறேன், என்னை யாரும் கட்டாயப்படுத்தலை, எனக்கு இப்படி பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு அதில் உள்ள கேட்கப்பட்ட விஷயங்களையெல்லாம் அவர் வந்து தெளிவாக அதில் சொல்லி இந்த டிக்ளரேஷன் ஃபார்மை நீதிமன்றத்துக்கு முன்னாடி போய் நீதிபதிகிட்ட கொண்டு போய் என்ன செய்யணுமோ இதை கொண்டு போய் அவர் கொடுக்கணும். அப்படி கொடுக்க மட்டும் இல்லாமல் யார் வந்து இவருக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்க போகிறாரோ, அந்த மௌலவின்னு சொல்லி சொன்னோமா இல்லையா, பாதிரிமாருன்னு சொன்னோமா இல்லையா, அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா அவங்களும் ஒரு ஃபார்ம் எழுதி அவங்களும் கொண்டு போய் நீதிபதிகிட்ட கொடுக்கணும். இன்னார் வந்து இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்க போகிறாரு, இன்னார் மதம் மாற போகிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சில தகவல்கள்லாம் அதுலேயும் கொடுத்து இன்னாருடைய முகவரியில் இருக்கிறாரு அப்படின்னு அவரை பற்றியெல்லாம் டீட்டெயிலாம் கொடுத்து தன்னை பற்றிய டீட்டெயிலையும் அதில் கொடுத்து அவர் என்ன பண்ணணும், மதம் மாத்துறதுக்கு முன்னாடி கொண்டு போய் மாவட்ட நீதிமன்றத்தில் கொண்டு போய் நீதிபதிகிட்ட கொண்டு போய் ஒரு படிவத்தை கொடுக்கணும். இது எப்போ கொடுக்கணும்? ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுக்கணும். இது வந்து மதம் மாறு மாத்துறதுக்காக வேண்டி ஒரு மாதத்துக்கு முன்னாடி இவர் கொடுக்கணும், அவர் மதம் மாறுறதுக்காக வேண்டி அறுபது நாளைக்கு முன்னாடி அவர் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தில் இப்படி இடம் பண்ணால் எப்படி ஒருத்தவங்க வந்து ஒரு மதம் மாறுவதற்குரிய சுதந்திரம் அவங்களுக்கு கிடைக்கும்? அப்போ இதில் இன்னொன்று என்னென்னா, இதுக்கப்புறம் அவங்க வந்து காவல்துறைக்கு அந்த மனுவை வந்து அனுப்புகிறாங்க. நீதிமன்றத்திலேருந்து காவல்துறைக்கு அவங்க அனுப்பிடுறாங்க. நீதிபதி நீதிபதிட்டேருந்து வந்து அந்த மனுவை பெற்றுக்கொண்டு காவல்துறையிலேருந்து என்ன செய்வாங்கன்னா வந்து அந்த சம்மந்தப்பட்ட அந்த மத குருமாரை விசாரிப்பாங்க. யார் அவர், எதனால் நீங்கள் வந்து அவருக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க, என்ன விவரம், என்ன ஏதுன்னு சொல்லி அதில் ஏதாவது அப்படின்னு சொல்லி விசாரிப்பார். அதே மாதிரி மதம் மாறுற ஒரு டைம் போய் என்ன பண்ணுவார், நீங்கள் எதுக்காக மாறுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவர் விசாரணையெல்லாம் பண்ணி எந்த டவுட்டும் இல்லை, எங்களுக்கு கிளியராக இருக்குது அப்படின்னு காவல்துறை முடிவெடுத்தால் தான் நீதிமன்றத்தில் அவங்க அறிக்கை கொடுப்பாங்க. என்ன அவங்க விசாரித்தாங்களோ அவங்க வந்து அதில் நம்பிக்கை இருந்ததுன்னா அதை வந்து விசாரித்து அந்த அறிக்கையை அவங்க கொடுப்பாங்க. அதில் வந்து ஒருத்தர் இப்போ என்ன பண்ணிடுறாரு, இப்போ விசாரிக்கிறாங்க, சார் இதெல்லாம் பொய் சார், அது அவன் பணம் வாங்கிட்டு தான் சார் மாறுறான் அப்படின்னு தெருவில் உள்ள ஒருத்தன் சொல்லிவிட்டான்னு வச்சுங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இவர் பணம் வாங்கி கொண்டதாக விசாரணைகள் தெரிய வருகிறதுன்னு எழுதி அனுப்பி விட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. மாறுறவன் எதுக்காக யா எந்த பணமும் வாங்கலை, சுயமாக அவன் விருப்பப்பட்டு மாறதா இருந்தாலும் விசாரணையில் பக்க அக்கம் பக்கத்தில் கேட்கும்போது ஒருத்தன் வந்து இப்படி சொல்லி போகிறான்னு வச்சுக்க, சந்தேகம் வந்துருச்சுன்னா அந்த டவுட்டை அவர் கிளியர் எழுதி விட்டு நீதிமன்றத்தில் கொடுத்துருவார். அப்போ என்ன ஆகும், அவனுடைய அந்த மதம் மாறுவதற்கான உரிமைகள் தட்டி பறிக்கப்படும். எவ்வளோ பெரிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக, தனி மனிதனுடைய உரிமைக்கு எதிராக இந்தியாவில் வந்து எந்த மதத்தையும் யார் வேணாலும் பின்பற்றலாம் அப்படிங்கிறதுக்கான அந்த உரிமைகளை எப்ப எந்த அளவுக்கு ஒரு கொள்ளைப்புறமாக வந்து அவங்க கையை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னு பார்த்துங்க. அப்போ இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, நீதிமன்றத்தில் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா காவல்துறையில் கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு அப்போ நீதிமன்றத்தில் என்ன பண்ணும், நீங்கள் மதம் மாற்றுறதுக்கு உங்களுக்கு அனுமதிங்கிற மாதிரி ஒரு அனுமதி மாதிரி ஒன்று கொடுக்கும். அப்போ இவர் என்ன பண்ணுவார், முல்லா வந்து அவருக்கு மதம் மாற்றி விட்டுருவார். அப்போ மத குரு மதம் மாறினவுடனே அதை மறுபடியும் இவர் என்ன பண்ணுவார், நான் எனக்கு வந்து மதம் மாறிவிட்டேன் அப்படின்னு மறுபடியும் ஒரு பெட்டிஷனை எழுதி அந்த பெட்டிஷனை கொண்டு போய் மறுபடியும் நீதிமன்றத்தில் கொடுக்கணுமா. நீதிமன்றத்தில் கொடுத்தவொடனே அவங்க அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் அந்த நீதிபதி விசாரிப்பார். விசாரித்து அந்த முல்லாவையும் விசாரித்து அதுக்கப்புறம் டவுட்ஃபுல் கிளியர் ஆனவுடனே அப்புறம் தான் அவர் வந்து மதம் மாறினாருன்னு சொல்லி அந்த சர்டிஃபிகேட்டுக்கு அவங்களுக்கு நீதிமன்றத்தின் வழியாக வழங்கப்படும். இப்போ அப்படி கிடையாது. நீதிமன்றத்துக்கும் போக வேண்டியதில்லை, காவல்துறைக்கும் போக வேண்டியதில்லை. ஒருத்தர் விரும்பினார்னா எந்த மதத்தை வேணாலும் அவர் ஃபான் ஃபாலோ பண்ணலாம்னு அவருடைய ஒரு தனி மனித உரிமை சுதந்திரம் இன்றைக்கி இந்த சட்டம் கொடுத்துருக்கு. இந்த சட்டத்தை வந்து எப்படியெல்லாம் அவங்க வந்து திருத்தி அந்த மனிதனுடைய உரிமையை தட்டி பறிக்கிறாங்கன்னு பாருங்கள். இதில் இந்த முல்லா அந்த மதம் மாற்றக்கூடியவரும் மதம் மாறுறவரும் கொடுக்கக்கூடிய பெட்டிஷனில் ஏதாவது ஒரு சின்ன டவுட்டோ இல்லாத அந்த அட்ரஸில் ஏதோ ஒரு மாற்றங்களோ அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மதம் மாறினாரே அவருக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க, பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதாவது ஆறு மாதத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் அவருக்கு வந்து சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபா அபராதமும் நீதிமன்றம் விதிக்கும். மதம் மாத்துறவருக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வருஷ ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் கடுமையான தண்டனை அவருக்கு தான். ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் தண்டனையும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா அபராதமும் அவருக்கு கொடுக்குறாங்க. இந்த சந்தேகத்தை வந்து யார் வழியாக வேணாலும் எழுப்பலாம். யாராவது ஒருத்தவங்க எழுப்பினாலும் முடிஞ்சு போச்சு, சந்தேகம் டவுட்டு எனக்கு கிளியராக இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பனிஷ்மெண்ட் பண்ண முடியும். அப்போ அது போக யாரெல்லாம் இதுக்கு வந்து துணையாக இருந்தாங்களோ, ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பார் இல்லையா ஒரு கொள்கை நல்ல கொள்கை அப்படி இப்படின்ட்டு, அவருக்கு வரைக்கும் தண்டனை வந்து இதில் பெற்று தருவதற்கான வழிவகைகளை இந்த சட்டத்தில் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. அது போக இது மாதிரியான சங்கங்களோ அல்லது ட்ரஸ்ட்டுகளோ அல்லது ஒரு சொசைட்டி மாதிரி உள்ள ஏதாவது ஒன்று வந்து இந்த இதில் வந்து ஈடுபட்டிருந்தால் தவறு என்பதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால், மதம் மாற்றுவது கட்டாயப்படுத்தி மதம் மாற்றுறது மாதிரி அவங்கள்ட்ட வந்து ஒரு தவறு இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா அந்த லைசன்ஸ் எல்லாம் வந்து என்ன செஞ்சிருவாங்க, அரசாங்கம் தள்ளுபடி பண்ணிடும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தை இன்றைக்கு உத்தரப்பிரதேச அரசாங்கம் அந்த சட்டத்தில் இத்தனை வகையான வழிவகைகளை செஞ்சு இதுக்கு பேர் என்ன செஞ்சுருக்காங்க, கட்டாய மதமாற்ற தடை சட்டம் தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் லவ் ஜிஹாதுன்னு சும்மா மொட்டையாக மக்கள்கிட்ட இப்படி பரப்பிட்டாங்க. இப்போ இந்த விஷயம் இவ்வளவு நான் சொன்னேன்னா இதெல்லாம் வந்து அந்த சட்டத்தில் உள்ளது, உத்தரப்பிரதேச அரசாங்கம் போட்டிருக்கிற அந்த சட்டத்தில் உள்ளது. இது எங்கேயாவது ஒரு மீடியாக்களில் பேசுனாங்களா இதை பற்றி? எதுக்கு இப்போ கோர்ட்டில் கொண்டு போய் எதுக்குப்பா வந்து அறுபது நாளைக்கு முன்னாடி சமர்ப்பிக்க சொல்கிறீங்க ஒருத்தன் மதம் மாறுறதுக்கு? எதுக்கு மதம் மாற்றுறதுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மத குருமாரி வழியாக மதம் மாறணும்னு ஏன் கண்டிஷன் பண்ணுறீங்க? அவரை எதுக்கு கொண்டு போய் பெட்டிஷனை கொண்டு வந்து கோர்ட்டில் கொண்டு கொடுக்க சொல்கிறீங்க? ரெண்டு முறை எதுக்கு நீதிபதி வந்து அதை விசாரிக்கிறாரு அப்படின்னு சொல்லி எந்த ஊடகங்களையாவது விவாத பொருளானிச்சா?
மதமாற்ற தடை சட்டம் தான் கொண்டு வந்திருக்காங்கன்னு எந்த ஊடகங்களாவது மக்களுக்கு சொன்னாங்களா? எல்லாம் கார்பரேட்டுடைய அடிமைகளாக இந்த ஊடகங்கள். எப்படி மோடி வந்து கார்பரேட் அடிமைகளாக இருக்கிறாரோ, இவங்க மோடியுடைய கைப்பாகையாக இன்றைக்கு ஊடகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. மக்களுக்கெல்லாம் அப்படியே மறைச்சு லவ் ஜிஹாதுன்னு சொல்லி அப்படி ஒரு வார்த்தையை போட்டு மக்கள்கிட்ட இந்த செய்திகளில் ஊடகங்களில் கொண்டு வரப்பட்டுச்சு. அப்போ இது வந்து உத்தரப்பிரதேச அரசாங்கம் ஒவ்வொரு தனி மனிதனுடைய உரிமையில் கை வைத்திருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கிற அந்த ஜனநாயக மத சுதந்திரத்தில் அவங்க கை வைத்திருக்கிறார்கள். இது சிறுபான்மை மக்களை அச்சுறுத்துவதற்காக இது கொண்டு வரப்பட்டிருக்கிற ஒரு சட்டம் என்பது. இந்த சட்டத்தை இந்திய குடிமக்கள் அனைவரும் நாம் எதிர்க்க வேண்டும் என்பதை இந்த செய்தியும் சிந்தனையும் வழியாக சொல்லிக் கொள்கிறோம்.